கிருஷ்ணா. இன்றைக்கி ஒரு குட்டி கதை. ஒரு தவளைக்கிட்ட ஒரு நாணயம் கிடச்சிதான். லாஜிக்கெலாம் கேட்காதீங்க, இது ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன கதை. நாணயம் எப்படி கிடச்சிது அதெல்லாம் விடுங்க, ரொம்ப அருமையான கான்செப்ட் இது. ஒரு தவளைக்கிட்ட ஒரு நாணயம் கிடச்சுன்னா தன்னுடைய வலை, தவளை ஒரு வலை மாதிரி தானே வச்சுருக்கோம், சேரெல்லாம் இருக்கும், அதை ஒரு ஒரு இடம் அதுக்குன்னு வச்சுருக்கோம், பிட் ஹோல், அது உள்ள வச்சுருந்ததான். அந்த நேரம் பார்த்து அந்த பக்கமாக யானை நடந்து வந்துதான். யானை நடந்து வந்தால் டங் டங்னு வரும் இல்லையா, அது நடக்கும் பொழுது என்ன கொஞ்சம் அதிரும் பூமி. டன்னா தவளைக்கு ரொம்ப கோவம் வந்துடுது, யாருடா அது என்னோட நாணயம் வச்சுருக்க இந்த வலை ஆடுற அளவுக்கு நடந்து போகிறது அப்படின்னு பார்த்தா யானை. அப்பயாவது இது பயப்பட வேண்டாமோ? அப்போ என்ன பண்ணிட்டு தெரியுமா, இன்னொரு தடவை நீ என்னுடைய நாணயம் அதிர்ற மாதிரி நடந்து பாரு, உன்னை என்ன பண்ணுற பாரு, இந்த காலில் ஒரு எட்டி உதைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அது காலை எட்டி உதைக்கிறதுக்கு காமிக்கிறது. எட்டி உதைச்சி காட்டுற மாதிரி யானைக்கு முன்னாடி அது காட்டிகிட்ருக்கு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறார், இந்த தவளைக்கு எங்கேருந்து வந்தது இது இத்தனை கோபம் ரோஷம்? ஏன் அதுக்கிட்ட ஒரு நாணயம் இருக்குது. அந்த தவளையுடைய நிலையில்தான் நாமும் இருக்கின்றோம். நம்மக்கிட்ட படிப்பு இருக்குது, இப்போ நமக்கு செக்யூர்டாக இருக்கிறதுக்கு பணம் இருக்குது, நம்ம சொசைட்டியில் அப்படி இருக்கோம் இப்படி இருக்கோம், நிறைய விஷயங்கள் இருக்குது நம்ம பெருமைப்படுறதுக்கு. ஆனால் அதை கொடுத்த பகவான், நம்மை படைத்த பகவான், அவர் முன்னாடியே நம்ம வந்து அந்த ரோஷத்தை காட்டுவோம் சில விஷயங்களில். நாங்கிற அந்த ஈகோ அப்படி மேலே தலைக்கு ஏறி எப்படி யானையை பார்த்து தவளை எட்டி உதைப்பேன் என்று காலை தூக்கி காட்டியதோ அதை போலத்தான் நாமும் நிறைய நேரங்களில் நடந்துக்கிறோம். அதற்கு காரணம் நான் என்னுடையது என்கின்ற ownership. We are taking ownership. We had been given by Bhagavan. பகவான் நம்ம கொடுத்துருக்காரு, கொஞ்ச நேரம் நம்மக்கிட்ட இருக்கும், அப்புறம் எங்கேயோ போக எங்கேயோ போக எங்கேயோ போயிட்டே இருக்கும். நிலை இல்லாதது இந்த உலகமே, நிலை இல்லாதது தானே. நிலையாக இருப்பது அவன் மட்டும்தான். அந்த கொடுத்த பகவான் முன்னாடியே நம்ம வந்து பெருசாக நம்ம இந்த மாதிரிலாம் குக்குரலிட்ட நான் யார் தெரியுமா, என்னையும் அப்படின்னா நான் என்னன்னு காட்டுற பாரு, இனிமேல் பாரு, அப்படியா இப்படியாக்கும், யாரோ ஏதோ பண்ணிட்டான்னா அந்த ஒரு ஈகோவில் நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் வருமே. அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் விடும்போது இந்த கதையை நிச்சயமாக நம்ம யோசிச்சு பார்க்கணும். Let it be, பரவாயில்ல போட்டோம். அதை விட்டுட்டு என்னவோ யா தவளை எட்டி உதைக்க போன மாதிரி, யானை எட்டி உதைக்க போன மாதிரி நம்ம வந்து எந்த விஷயத்திலும் இறங்க வேண்டிய அவசியமே இல்லை. கொடுத்தது பகவான், இடைப்பட்ட நேரத்தில் நம்மிடத்தில் இருக்கின்றது. யார் வேண்டு வேண்டாலும் பேசுவார்கள் பேசட்டும், தூற்றுவார்கள் தூற்றட்டும், புகழ்வார்கள் புகழட்டும், ஏன் என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு இருக்கணுமே தவிர என்கிட்ட இருக்குது அது இருக்குது என்கிட்ட இது இருக்குங்கிற ஈகோவில் ஆடவே கூடாது. ராதேகிருஷ்ணா.